Welcome to Thesha Kitchen. இன்றைக்கு தேஷா கிச்சனில் நாங்கள் பார்க்க போகிறது அம்புல்மாலு. அம்புல்மாலு அதாவது மீன் ஜாடி. மீன் ஜாடி எப்படி செய்கிறதுன்றது தான் இன்றைய வீடியோ. இதுக்கு சூரன் மீனோ கிளவாழை மீனோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் நான் சூரன் மீன் அரை கிலோ அளவு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு ஒரு மேசக்கரண்டி மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 3 பல் உள்ளியை தட்டி எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் கொஞ்சம் சின்ன உரலில் வச்சு நொறுக்கி எடுத்திருக்கிறேன். ஒரு தேக்கரண்டி அளவு வரும். அது கூட மிளகுத்தூள் 2 மேசக்கரண்டி அளவு சேர்த்திருக்கிறேன். இது கூட கொருக்கா பேஸ்ட், கொருக்காயை ஊற வச்சு அம்மியில் அல்லது கிரைண்டரில் நீங்கள் மிக்சிலேயோ கிரைண்டர்லையோ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொள்ளணும். கடையிலையும் பேஸ்ட்டாக கிடைக்கிது. நான் கடையில் தான் வாங்கினேன். ஆனால் கடையில் வாங்குறது அவ்வளவு நல்ல பேஸ்ட்டாக இல்லை. நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா. அது கூட ஒரு மேசக்கரண்டி சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைகளால் தான் பிரட்ட வேணும். நீங்கள் ஸ்பூனோ அகப்பையோ ஏதோ பாவிச்சா அது நல்லா அந்த மீனில் பிடிக்காது. ஆகவே கையால் பிரட்டி ஒரு மணித்தியால் மூடி வைக்க வேணும். இப்போ பிரட்டினதை நான் மூடி வச்சிருக்கிறேன். ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ நான் உங்களுக்கு அந்த சூரன் மீனில் கொஞ்சம் கூட வாங்கினபடியாக எனக்கு கொஞ்சம் மிஞ்சி இருக்குது. அதை பொரியல் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அந்த மீன் கூட கொஞ்சம் மிளகுத்தூள், கறி பவுடர், உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நன்றாக பிரட்டி ஒரு அரை மணித்தியாலம் அளவு நீங்கள் ஊற வைத்து ஊறட்டும். இப்போ நாங்கள் ஒரு மணித்தியாலம் ஆச்சு அம்புல் மாலுக்கானது. இப்போ அந்த ஒரு மண் சட்டி எடுத்து அதில் வாழை இலையை பரப்பி இருக்கிறேன். இப்போ ஊற வச்ச அந்த மீனை இதுக்குள்ளே அடுக்க போகிறேன். அடுக்கும்போது கருவேப்பிலை கொத்துகள் நிறைய போடலாம். நீங்கள் அந்த வாழை இலைக்கு பதிலாக பொயில் பேப்பரும் பாவிக்கலாம். அலுமினியம் பொயில் பேப்பர் இருக்குது. அதுக்கு மேலே கருவேப்பிலைகளை அடுக்கி நீங்கள் அதையும் இதுக்கு பாவிக்கலாம். அடுக்கியாச்சு. இப்போ இதுக்கு மேலே இந்த மீனை ஒவ்வொரு துண்டாக பக்கத்தில் பக்கத்தில் நான் நெருக்கமாக அடுக்கிக் கொள்கிறேன்.
ஒருக்கா நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். நான் கடையில் வாங்கினதால அது பேஸ்ட்டாக இல்லை. நீங்கள் ஒருக்கா கடையில் வாங்கினா கூட அதை ஒருக்கா திருப்பி ஒருக்கா கிரைண்டரில் ஒருக்கா அரைச்சி கொள்ளுங்க, அல்லது அம்மிலையாவது அரைச்சி எடுங்க. அப்போ நல்லா பேஸ்ட்டாக வரும். அப்போ தான் மீனோட நல்லா சேரும். இப்போ இதை எல்லாத்தையும் அடுக்கிட்டேன். இப்போ நான் இதை விறகு அடுப்பில் நான் வைக்க போகிறேன். மீன் வச்சு 25 நிமிஷத்துக்கு பிறகு இந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் இறக்கி கொள்ளலாம். சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். இதை நல்லா ஆறுனதும் ஒரு கண்ணாடி போத்தலில் அடைச்சி வெளியில் வச்சிருந்தாலே ஒரு 3-4 நாளைக்கு நீங்கள் ஜூஸ் பண்ணலாம். இப்போ அந்த மீனையும் பொரிச்சிருக்கிறேன். அந்த பொரித்த மீனும் உங்களுக்காக காட்டியிருக்கிறேன். ரெண்டும் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கின்றேன்.